டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்ட டிடிவி தினகரனை அவரது ஆதரவாளர்கள் சந்தித்து வருகின்றனர். அப்போது மெலிந்து காணப்பட்ட டிடிவி தினகரனிடம் அண்ணனை இப்படியா நாங்க பார்க்கணும் என்று ஆதரவாளர்கள் வருத்தப்பட்டனர். இரட்டை இலை சின்னத்தை குறுக்கு வழியில் மீட்டெடுக்க டெல்லி ஏஜென்ட்டிடம் பணம் கொடுத்ததாக போலீசார் டிடிவி தினகரனை கைது செய்து திகார் சிறையில் அடைத்தனர். அவர் மீதான வழக்கு விசாரணை நடந்து வருகிறது. சமீபத்தில் டெல்லிக்கு சென்ற டிடிவி தினகரனின் ஆதரவாளர்கள் அவரை சந்தித்து நீண்ட நேரம் பேசியுள்ளனர். அப்போது டி.டி.வி. தினகரன் மெலிந்திருப்பதைக் கண்ட அவர்கள் அண்ணனை இப்படியா நாம பார்க்கணும் என்று சொல்ல டி.டி.வி. தினகரன் மற்றும் அவரை சந்தித்தவர்களின் கண்களில் நீர் கசிந்தன. அதை சமாளித்த டி.டி.வி. தினகரன், நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா என்று விசாரித்துள்ளார். இது குறித்து டிடிவி தினகரனை சந்தித்தவர்கள் கூறுகையில், டி.டி.வி. தினகரன் யாரையும் சந்திக்க விரும்பவில்லை என்ற தகவலால் நாங்கள் யாரும் அங்கு செல்லவில்லை. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு மன்னார்குடியின் முக்கிய VVIP ஒருவர் டிடிவி தினகரனை சிறையில் சென்று சந்தித்துள்ளார். அவர்கள் இருவரும் மனம் விட்டு நீண்ட நேரம் ஆலோசனை நடத்தியுள்ளனர். அதன் பின்னர் டிடிவி தினகரனை சந்திக்க நாங்களும் தூதுவிட்டிருந்தோம். அதற்கு டெல்லியிலிருந்து அனுமதி கிடைத்தவுடன் நாங்கள் சென்று அவரை சிறையில் சந்தித்தோம். அப்போது அவர் மெலிந்து காணப்பட்டார். முகத்திலும் ஒருவித சோகம் தெரிந்தது. ஆனால் அதையெல்லாம் எங்களிடம் காட்டிக்கொள்ளாமல் எங்களது உடல் நலத்தை விசாரித்தார். அதன் பிறகு தமிழகத்தில் நடக்கும் அரசியல் நிலை குறித்தும் கேட்டறிந்தார். சில உண்மைகளை அவரிடம் எடுத்து சொன்னோம். அதை அமைதியாக கேட்ட அவர், பொறுத்திருங்கள், அங்கு நடக்கும் எல்லாவற்றையும் கண்காணியுங்கள், நமக்கு எதிராக செயல்படுவோருக்கு நாம் யார் என்று காட்டுவோம். சிறையிலிருந்து பீனிக்ஸ் பறவை போல விரைவில் வெளியில் வருவேன். அப்போது இந்த டிடிவி யார் என்று அவர்களுக்கு தெரியும். அதுவரை உங்களை வழிநடத்த ஒருவரை நியமிக்க சம்மதம் தெரிவித்துள்ளேன். அவரின் தலைமையில் ஒற்றுமையாக செயல்படுங்கள் என்று தெரிவித்தார் என்றனர். சிறைத்துறை வட்டாரங்கள் கூறுகையில், டிடிவி தினகரனை சந்திக்க வருபவர்கள் குறித்த தகவலை அவருக்கு தெரிவிப்போம். அவர் விருப்பப்பட்டால் அவர்களை சந்திக்க அனுமதி அளிக்கப்படும். அதன்படி மன்னார்குடி குடும்பத்தைச் சேர்ந்த சிலர் வந்து அவரை சந்தித்துவிட்டு சென்றனர். அவரது ஆதரவாளர்களும் வருகின்றனர். டிடிவி தினகரனுக்கு சிறையில் விதிமுறைப்படி வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளன. அவருடன் 2 விசாரணை கைதிகள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு தமிழ் தெரியும். அவர்களுடன் சகஜமாக டி.டி.வி. தினகரன் பேசுகிறார். ஆனால் இரட்டை இலை சின்னம் விவகாரம் தொடர்பாக எதையும் அவர்களிடம் அவர் பேசுவதில்லை. வாக்கிங் செல்கிறார், விரும்பிய உணவுகளை கேட்டு சாப்பிடுகிறார். அதோடு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து வருகிறார். தமிழ் மற்றும் ஆங்கில செய்தித்தாள்களில் தமிழக அரசியல் நிலை குறித்து ஆர்வமாக தினமும் காலையில் படிப்பார். அவரை பற்றி வரும் செய்திகளை அவருடன் தங்கியிருக்கும் விசாரணை கைதிகளுடன் சொல்லி கமெண்ட்ஸ் அடிப்பதையும் வழக்கமாக்கியுள்ளார். எப்போதும் சிரித்த முகத்துடனே இருந்தாலும் அவரது மனதுக்குள் வருத்தம் இருக்கிறது. ஆனால் அதை வெளிக்காட்டாமல் அவரை சந்திக்க வருபவர்களிடம் இயல்பாக பேசுகிறார். நெருங்கிய நபர்கள் வரும்போது மட்டும் மனம் விட்டு பேசுகிறார் என்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.